ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ காலையிலேருந்து வீடியோ போடலைங்க, இப்போ தான் வீடியோ போடுறேன். நேரம் இல்லைங்க. காலையில் கீரை விற்கிறதுக்கே மணி 12 ஆகி போச்சு. அதனால் சரி எல்லா பக்கம் கத்தாழை ஜூஸு, மல்லி நிறைய ஐட்டம் போட்டனால ரொம்ப ரேட் ஆகி போச்சுங்க. அப்புறம் சரி தண்ணி கேனுமே அவசரம், அதுவுமே எல்லாத்துக்கும் போட்டேன். இப்போ வெயில் அடிக்கிறதுனால அதுவுமே நிறையா கேட்குறாங்க. காலையில் கடையில் சாப்பிட்டேங்க தோசை. பசியை கண்ட்ரோல் பண்ண முடியல. கத்தாழை ஜூஸ் குடிச்சனால ரொம்ப பசிக்குதுங்க. அதனால் பசியை அடக்க முடியல, ஒரு மாதிரி இருந்தாலும் சரி தோசை சாப்பிட்லான்ட்டு ரெண்டு தோசை சாப்பிட்டேங்க. அப்புறம் சேர்ந்து மறுபடியும் ரெடியாகி சரி கீரை எடுக்க போகலாம், இன்றைக்கி இது மலைப்படை சந்தை, சரி நம்ம சந்தையில் போய் வியாபாரம் இதுன்னு ஏதாவது காய்கறி வீட்டுக்கு தேவையான வாங்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு போனேன். கரெக்டாக 3 கிலோமீட்டர் இருக்கும்போதே சைன் வேறு கழண்டு போச்சு. அப்புறம் என்னடா பண்ணுறது, இப்படி ஆகி போச்சு. சரி அப்படியே தள்ளிட்டு போய் ரெடி பண்ணிட்டு கீரை நாளைக்கு எடுத்துக்கலாம், சரி இன்னைக்கு வேண்டான்ட்டு மனசு சொல்லுச்சு. ஆனால் அறிவு வேணுங்குது, அட வேண்டாம், இது கொண்டு போய் ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு வா, நீ நல்லா வியாபாரம் ஆகு அப்படின்னு அறிவு சொல்லுது. அதனால எப்பவுமே நம்ம அறிவு சொல்கிறத கேட்கணும், நம்ம மனசு சொல்கிறத வந்து கேட்கக்கூடாதுங்க. ஏன்னா அறிவு வந்து சொல்லு நம்மளை இப்படிலாம் இரு, ரொம்ப இது பண்ணாத, எல்லாம் எச்சரிக்கை பண்ணு. எப்பவுமே அறிவு சொல்கிறது கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உயரலாம். நம்ம உடம்பு மனசெல்லாம் வந்து சும்மா வெளிப்போக்கா சொல்லு, மொடப்படு வேண்டாம் வா அப்படிங்க. ஆனால் அறிவு வேணுங்க, நம்ம வருமானம் வேணும், நம்ம வியாபாரம் பண்ணணும், நம்ம அப்போ தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு அறிவு சொல்லிக்கிட்டே இருக்குது. அறிவு சொல்கிறது எப்பவுமே நான் கேட்பேங்க. அதனால தான் இன்றைக்கி அறிவு சொல்லிச்சு, எப்படியோ ரேட்டானாலும் பரவாயில்ல, நீ கீரை எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணு. வேறு நாளாக இருந்தால் கூட சொல்லலாம், இந்த வியாழன் வெள்ளியெல்லாம் கம்மியாகும். ஆனால் இப்போல்லாம் நல்லா வியாபாரம் ஆகுது. நாளைக்கெல்லாம் புதன்கிழமை எல்லாம் வாங்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் கீரை போய் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. எப்படியோ ரேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்லைன்ட்டு போய் கீரையை எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ இவங்க பாருங்க, இந்த அக்கா கீரை எங்கிட்ட வாங்கி பஸ்ஸு வர்றதுக்குள்ளேயே அதான் சுத்தம் பண்ணிடுவாங்க. எப்படின்னு பாருங்க, அந்த டைம் எப்படி சேவ் பண்ணுறாங்க பாருங்க. ஒரு அரை மணி நேரம் நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணோன்னு, அப்போ கூட பாருங்க சும்மா இருக்காத கீரையை ரெடி பண்ணுறாங்க. போய் அலாசி வச்சுட்டாங்க, காலையில் கடைஞ்சிருவாங்க. அப்புறம் வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் கூட செய்யலாம்ல. பாத்திரம் விளக்குறது, சாப்பாடு ஆக்குறதெல்லாம் வீட்டில் செஞ்சுக்குவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிறையா பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.